உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேசக்கூடிய விடயம், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயம் இருபத்தி மூன்று வயது இருக்கக்கூடிய இளைஞர் ஒருவருடைய மரணம். அந்த மரணமானது கடந்த பதினேழாம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் நடைபெற்றிருக்கின்றது. இது தொடர்பாகவெல்லாம் தான் இந்த காணொலியில் விவரமாக பேச இருக்கின்றோம். அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தென்மராட்சி, இந்த தென்மராட்சியில வரணி என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய சுட்டிபுரம் கோவில் அந்த கேணியில் இருந்து, அந்த குளத்தில் இருந்து கடந்த பதினேழாம் திகதி வந்து ஒரு இளைஞர் ஒருவரனுடைய சடலமானது எடுக்கப்பட்டிருந்தது. இந்த ச இந்த இளைஞன், அதாவது சடலமாக மீட்கப்பட்டிருக்க கூடியவரனுடைய பெயர் சிலுஷன். இவர் வரணி பகுதியினை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞர். ஆரம்பத்தில் இவர் எவ்வாறு உயிரிழந்தார் என்று சொல்லி கூறப்படுகின்ற பொழுது, நேற்றைய தினத்தில் கூறப்படுகின்ற பொழுது, இவர் தாமரை குளத்திலே, அந்த குளத்திலே வந்து தாமரை பூவை பறிக்க சென்றிருந்த பொழுது அந்த தாமரை குளத்திலே விழுந்து தவறுதலாக உயிரிழந்து விட்டதாகத்தான் செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருந்தன. இருந்த போதிலும் இது ஒரு சந்தேகம் தான், அதாவது இவர் இவ்வாறாக உயிரிழந்து இருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம் தான் ஏற்பட்டிருந்தது. அப்ப பதினேழாம் திகதி அந்த இளைஞனுடைய உடலம் வந்து மீட்கப்படுகின்றது குளத்தில் இருந்து. இதற்கு அடுத்ததாக நேற்றைய தினம் பதினெட்டாம் திகதி அவர்களுடைய காதலி என்று சொல்லப்படுகின்ற பெண் வந்து நேற்றைய தினம் விடிய காலையில் தன்னுடைய வீட்டிலே தவறான முடிவை எடுத்து தானும் உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார். ஏனென்று சொல்லி சொன்னால் தன்னுடைய காதலன் இறந்த சோகம் தாங்க முடியாமல் அவரும் தன்னுடைய உயிரை வந்து விட்டிருக்கின்றார். இது தொடர்பாகவெல்லாம் சமூக வலைதளங்கள்ல பலராலும் பேசப்பட்டு கொண்டு வந்த விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த காலத்திலையும் உண்மையான ஒரு காதல் இருக்குது. இப்ப காதல் என்ற போர்வையில வந்து எவ்வாறான ஏமாற்று வேலைகள் நடக்கிற இடத்துல தன்னுடைய காதலன் இறந்த செய்தியை கேட்டு அந்த துக்கம் தாழ முடியாமல் தானும் உயிரை நீத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணா அப்படி என்று சொல்லிதான் இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நிலையில இந்த சம்பவம் தான் நடந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுதுதான் நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தினுடைய பின்புலங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக வெளிப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இது தொடர்பாகத்தான் முழுமையான காணொலியை நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த இளைஞன் அந்த குளத்துக்கு உண்மையிலேயே தாமரை பூவை பறிப்பதற்காகத்தான் சென்றிருந்தாரா? முதலாவது கேள்வி. இரண்டாவது விடயம், அவரினுடைய உடலம் வந்து உடலத்தில் வந்து இந்த உடற்கூற்று பரிசோதனைகள் நடத்தப்பட்டிருந்ததன் பின்னராக வைத்தியர்கள் சொல்கின்ற அந்த விடயம் என்ன, குடும்ப உறுப்பினர்கள் சொல்லுகின்ற விடயம் என்ன என்றவாறாக இந்த விடயங்களை எல்லாம் தான் உண்மையில நாங்கள் பேச இருக்கின்றோம். முதலாவதாக அந்த குளத்துல தாமரை பூவே கிடையாதாம். அப்படி என்று சொல்லி சொன்னால் இல்லாத ஒரு தாமரை பூவை எங்கிருந்து பறிப்பது என்கின்ற முதலாவதான கேள்வி இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த நபரினுடைய தாயார் வந்து சில விடயங்களை வந்து ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதிலேதான் அவர் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து சொல்லி இருக்கின்றார். முதலாவதாக அவருடைய தாயார் கூறியிருக்கக்கூடிய விடயங்களாக, அந்த குளத்திலே தாமரை பூவே கிடையாதாம். அது மாத்திரம் இல்லாமல் அவர் தாமரை பூவை பறித்து கொண்டு எந்த கோயிலுக்கு செல்ல போகின்றார்? அந்த குளத்திலே தாமரை பூ இருப்பதாக யாராவது நிரூபித்து விட்டால் நான் இப்பொழுதே இந்த கேஸை வந்து இந்த கேஸ் வேண்டாம் என்று சொல்லி நான் கேஸை வெட்டி விடுறேன் அப்படி என்று சொல்லி சொல்லி இருக்கிறார். அடுத்த விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், இவரினுடைய இறப்பிற்கு பின்னணியில் பெரும் சதி ஒன்று நடந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இதில் போலீசார் ஒருவரும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி அந்த குடும்பத்தினரே சேர்ந்து சொல்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் இந்த இளைஞனை வந்து இருவர் அந்த பகுதிக்கு அழைத்திருக்கின்றார்கள். அதாவது இவர் இரண்டு மணி போலேயே தான் குளித்து விட்டு இரண்டரை போலே மதிய உணவை சாப்பிட்டிருக்கின்றார். அதாவது மதிய உணவை உட்கொண்டிருக்கின்றார். அதன் பின்னதாகத்தான் இரண்டு பேர் இந்த இந்த உயிரிழந்திருக்கக்கூடிய சிலூஷனுடைய நண்பர்கள் இருவர் வந்து தொலைபேசி மூலம் அழைப்பு எடுத்து இப்படியாக சுட்டிபுரம் குளத்துக்கு வந்து வர சொல்லி இருக்கின்றார்கள். அதன் நிமித்தமாகத்தான் இந்த சிலூஷனும் வந்து அங்கே சென்றிருக்கிறார். இதற்கு அடுத்ததாகத்தான் இவரினுடைய அந்த வெற்றுடல் வந்து எடுத்துக்கொண்டு மந்திகை வைத்தியசாலைக்கு செல்லப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது கூட குடும்பத்தாரருக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கவில்லையாம். அதன் பிற்பாடுதான் அங்கே அந்த அவருடைய உடலத்தை ஒப்படைத்தவர்கள் அங்கே அந்த வைத்தியசாலையிலே தங்களுடைய பெயரை கூட பொய்யான ஒரு பெயரை தான் குறித்திருக்கின்றார்களாம். அவர்களினுடைய உண்மையான பெயர் ஒன்றும் கொடுக்கப்படவில்லை. அடுத்ததான விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த இரண் இந்த இறந்திருக்கக்கூடிய நபரின் தொலைபேசியில் இருக்கக்கூடிய அந்த மெசேஜஸா இருக்கட்டும், அதாவது கோல் கோல்ஸா இருக்கட்டும், அந்த லிஸ்ட் எல்லாமே வந்து டிலீட் பண்ணப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு. அப்ப வேணுமென்றே இது ஒரு திட்டமிட்டவாறான செயல் அப்படி என்று சொல்லி இப்ப பகிரங்கப்படுத்தி இருக்கிறோம்.
என் பிள்ளைகிட்ட கலட்டி விட்ட பாட்டா ஒரு கரையில கிடக்கு வந்து போடுவோம் என்று வச்சது சேட்டு இந்த கரையில கிடக்கையா இந்த உப்பம் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். என் பிள்ளைக்கு சதிதான் செய்தது, வேறு ஒன்றுமே செய்யல. என் பிள்ளை அரப்பன உயரம் பாருங்கோ, எந்த பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை, எங்கண்ட பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை. இவ்வளவு பேரும் கூட்டி கொண்டு போய் என் பிள்ளையே அதுல ஒரு மூன்று டின் இருக்கு. நாங்கள் நேற்று குணல் விளக்கம் எடுத்த போது இந்த பிள்ளைகளும் பாவிச்சிருக்கோண்டு பார்க்க அம்மா மதியம் சாப்பிட்ட சாப்பாடை விட தண்ணி ஊடி இந்த தண்ணி தான் அவருக்கு உடலுக்கு போயிருக்குதான்னு சொல்லி அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை, தீர்த்த மாறுற கேணி, அந்த கேணியில கொண்டு எங்கண்ட பிள்ளைய நீங்க சம்பந்தம் இல்லாமல் பத்த மறைவிலே ஒரு சனம் சஞ்சடி ஒன்றும் இல்லை. அதே இடத்துல இந்த பிள்ளைய பொடி கொண்டு சரி பொடி எடுத்தா நீங்க நாங்கள் ஐயோ இந்த பிள்ளைக்கு பொடி மந்திய ஆஸ்பத்திரியில பொடி கண்ட ஏன் கள்ள பேர் கொடுத்த நீங்க?
அது மாத்திரமில்லாமல் இந்த உடற்கூற்று பரிசோதனை நிகழ்ந்ததன் பின்னதாக வைத்தியர் என்ன சொன்னார் என்று சொன்னாலாம், இவருடைய இவர் வந்து மதிய உணவு உண்டதற்கு பிற்பாடு, ஏனென்றா சில பேர் சொல்லி இருந்தவையாம் இவர் வந்து போதை பாவனை மதுபானம் அருந்து இருந்தார் என்று எல்லாம் சொல்லி இருந்தார்களாம். ஆனால் உண்மையிலேயே வந்து ஒரு போதை பாவனை உடைய நபராக தன்னுடைய மகன் இல்லை என்று சொல்லி அந்த தாயார் சொல்கின்றார். அத்துடன் மருத்துவ பரிசோதனை அந்த அறிக்கை எப்படி வந்திருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், இவர் வந்து மதிய உணவுக்கு பிறகு தண்ணீர் கூட குடிக்கவில்லையா அப்படி என்று சொல்லி சொன்னால் இவருடைய மரணம் இப்படி நிகழ்ந்தது. அதை விட தன்னுடைய மகன் வந்து அவ்வளவு தூரம் உயரமான ஒருவர், அந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் அவருடைய கணுக்காலுக்கு கீழே, அவருடைய தொடை பகுதிக்கு கீழே தான் அந்த தண்ணீர் இருக்குமாம். அப்படி இருக்கின்ற பொழுது எவ்வாறாக தன்னுடைய மகன் அதற்கில் மூழ்கி இருக்க முடியும் என்று, ஏனென்றால் நேற்றைய தினம் உடனடியாக இவர்கள் வந்து ஒரு வாகனத்திலே அந்த குளத்துக்கு சென்றிருக்கிறார்கள். குடும்பத்தார், உறவினர்கள், சுற்று சுற்றுச்சூழலில் இருப்பவர்கள் என்று சொல்லி எல்லாருமே அந்த குளத்துக்கு போய் பார்த்திருக்கின்றார்கள். அப்பொழுது இரண்டு நபர்களை அந்த குளத்திற்குள்ளும் இறக்கி இது வந்து மூழ்கடிக்கக்கூடிய அளவுக்கு இங்கு தண்ணீர் இருக்கா அப்படி என்று சொல்லியும் அவர்கள் வந்து இறக்கி பார்த்த பொழுதோ அவர் அவர்களை அந்த இறக்கியவர்களை கூட அந்த தண்ணீர் மூழ்கடிக்காதாம். அப்படி இருக்கின்ற பொழுது தன்னுடைய மகன் அவ்வளவு உயரமானவர், அவர் எப்படி இந்த தண்ணீர் மூழ்கடித்திருக்க முடியும்? இது வந்து முற்று முழுதாக என்னுடைய மகனை கொன்றதன் பின்னணியில் சதிதான் இருக்கின்றது என்ற மாதிரியாக சொல்லி இருக்கின்றார்கள். அடுத்த விடயம், ஆஹ் வைத்தியர்களினுடைய அறிக்கையின்படி இவருடைய ஷோல்டர்ஸ் வந்து, அதாவது இவர்களுடைய தோள் வந்து அமுக்கித்தான் தண்ணீரிலே கொன்றிருக்கின்றார்கள் என்கின்ற அமு அமர் அமுக்கி இருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாக சொல்லப்பட்டிருக்கின்றதாக சொல்லி இருக்கின்றார்கள். இதற்கு முற்று முழுதாக அவர்கள் மூன்று நபர்களை வந்து குற்றம் சாட்டுகின்றார்கள். இதில் ஒருவர் வந்து போலீஸ் உத்தியோகத்தராக இருக்கின்றார். ஆக இது தொடர்பாக வந்து கொடிகாமம் போலீசார் விரைந்து விசாரணைகளை முன்னெடுத்து தங்களுடைய இறந்த மகனினுடைய இறந்த மகனுக்கு வந்து நீதி வேண்டும் என்று சொல்கின்ற மாதிரியாக அவர்கள் ஒட்டுமொத்தமாக கதறிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இப்பொழுது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலே பேசு பொருளாக போய்கொண்டிருக்கிற விடயம். உண்மையிலே வந்து இந்த அவல சாவுகள் என்பது வந்து இப்ப அதிகமா போய்கொண்டிருந்தது. இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இன்றைய தினம் அதிகாலையிலே, நேற்றைய தினம் வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் கிளிநொச்சி அம்பாள்புரத்தில் ஒரு சம்பவம் நடந்திருந்தது. தன்னுடைய தந்தை, தன்னுடைய ஒன்றரை வயது மகன் வந்து தன்னுடைய வாகனமான டிப்பருக்கு பின்னாலே இருந்து விளையாடி கொண்டிருக்க கூட தந்தையார் வந்து கவனிக்காம அந்த டிப்பரை பின்னால் எடுத்ததுல அந்த ஒன்றரை வயது பச்சிலம் பாலகன் வந்து உடல் நசுங்கி பரிதாபகரமாக பலியான சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகி இருக்கின்றது. அதே மாதிரியாக இவ்வாறான இரண்டு இழப்புகள் நடந்திருக்கின்றது. அதாவது தன்னுடைய காதலன் இருந்த சோகம் தாள முடியாமல் அந்த காதல் உயிரை விட்டு இருக்கிறார். உண்மையிலேயே நாங்கள் இவ்வாறாக அந்த தென்மராட்சி பக்கம் போகின்ற பொழுதெல்லாம் அந்த அவர்களினுடைய அந்த கட் அவுட்ஸை பார்க்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு வருத்தத்தை வருத்தத்தில் ஆழ்த்தி இருக்கின்ற ஒரு விடயமாகத்தான் உண்மையில் பேசப்படுகின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு உயிரும் வந்து அவ்வளவு தூரம் எவ்வளவு மதிப்பு மிக்கது இல்லையோ, அப்படி ஈஸியா வந்து இந்த உயிர்கள் எல்லாம் இப்படி காவு கொள்ளப்படுகின்றது என்று சொல்லி ஒரு பக்கம் வந்து அவ்வளவு தூரம் ஒரு ஆதங்கம் கொண்டு வருகின்றது. இரண்டாவது அடுத்த விடயமாக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் மட்டக்களப்பிலே ஒன்பது திருமணமாகி ஒன்பது நாட்களேயான ஒருவர் வந்து விபத்துல உயிரிழந்திருக்கின்றார். அப்ப நாட்டில நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கையில உண்மையில நெஞ்செல்லாம் கனத்து போகுது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சம்பவம் வந்து நான் நேற்றைய தினம் இந்த சம்பவத்தை பதிவிடைக்குள்ள வந்து நான் சொல்லியிருந்தேன்.
பூ பறிக்க போயிருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் என்றுதான். ஆனால் இப்பொழுதுதான் அது முற்று முழுதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது, இது ஒரு திட்டமிட்ட சதி கொலை அப்படி என்று சொல்லி. ஆக விரைந்து உரிய அதிகாரிகள் வந்து இதற்கான நடவடிக்கைகளை எடுத்து எங்களுடைய இருப்புகளை வந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில சந்தித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை.